ஓகே, நம்ம இந்த எபிசோடில் நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம thailand இல் இருக்கக்கூடிய நம்ம அந்த பிக் புத்தா டெம்பிளுக்கு போயிட்டுருக்கோங்க. இந்த போர்டு பாருங்க, சனம் சாய் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் போட்டிருக்கல. ஸோ நம்ம இதில் தான் போகணும். இங்கே பாருங்கள் எப்படி டிக்கெட் எடுக்கிறோன்னா, ஃபஸ்ட் நம்ம இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அதில் வந்துட்டு இப்போ நம்ம இருக்கிறது வந்து சனம் சாய். ஓகேங்க, வந்துருச்சு பாருங்கள், நம்மளோட எம்ஆர்டி வந்துருச்சு. ஓகேங்க, நம்ம வந்துட்டு அந்த பேங்க் பாய் வந்துட்டு எம்ஆர்டி ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். ஸோ இன்னும் இப்படி எக்ஸிட் ஆக வேண்டியதான். ஸோ இந்த வழியாக ஃபஸ்ட் நம்ம எக்ஸிட் ஆகிட்டு வெளியே போயிட்டு அந்த புத்தா டெம்பிள் எப்படி போகிறதுன்னு பார்ப்பாங்க. என்ட்ரன்ஸ்ன்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். இங்கே பாருங்க, நம்ம இங்கே உள்ள வந்தோடனே இங்கே பாருங்கள், இந்த புக் புத்தாவோட ஒரு இது வீடியோ மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் புத்தரோட சிலைகளாக வச்சுருக்காங்க, அருமையாக வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்று ஒவ்வொரு உலகத்தில் பண்ணது மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், அஞ்சாவது மாடிக்கு வந்தால் இங்கே பாருங்கள், இங்கே அருமையாக இந்த வெளியில் உள்ள அந்த ஒரு சைனேஜ் மாதிரி சிம்பிள் மாதிரியே இங்கே உள்ளேயும் வச்சுருக்காங்க பாருங்கள். ஓகேங்க, நம்ம வந்துட்டு வாட் பக்னம் பாசிக்குராயின் அப்படிங்கிற ஒரு டெம்பிளுக்கு வந்திருக்கிறோம். இங்கே புத்தர் சிலைலாம் எவ்வளோ அருமையாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அதுக்கு உண்டியலில் காசு போட்டிருக்காங்க. ஸோ அந்த காசுலாம் எடுக்கிறாங்க பாருங்கள். இந்த பக்கம் கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புத்த பிச்சுக்கள்லாம் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகேங்க, நாம் இன்றைக்கி எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா bangkok thailand இல் இருக்கோம். ஸோ போன எபிசோட்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம watarun வந்து கோயில் வந்து பார்த்துட்டு வந்திருந்தோம். ஸோ அந்த எபிசோட் நீங்கள் ஒரு வேளை பார்க்கல அப்படின்னு சொன்னால் நான் அந்த கார்டு கொடுக்குறேன், நீங்கள் அதை ஒரு செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. ஓகே, நம்ம இந்த எபிசோடில் நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம thailand இல் இருக்கக்கூடிய நம்ம அந்த பிக் புத்தா டெம்பிளுக்கு போயிட்டுருக்கோங்க. ஸோ அதுக்கு எப்படி போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம watarunல இருந்து அதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து பக்கத்துலேயே அது அடுத்த ஸ்டாப் வந்து ரஜினின்னு ஒரு ஸ்டாப் இருந்துச்சுங்க, ரஜினி பையர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே இறங்கி வெளியில் வந்தோம்னு வைங்களேன், இங்கே பார்த்தீங்கன்னா சனம் சாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்ஆர்டி லைன் இருக்கும். ஸோ அதிலிருந்து எடுத்து நம்ம பிக் புத்தா டெம்பிள் பார்க்க போயிட்டுருக்கோங்க. அப்புறம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு travel ரிலேட்டட் கண்டென்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் travel ரிலேட்டட் கண்டென்ட் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த போர்டு பாருங்க, சனம் சாய் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் போட்டிருக்கல. ஸோ நம்ம இதில் தான் போகணும். ஸோ வாங்க போகலாம். நமக்கு இதுக்கு இப்படி தான் இங்கே எம்ஆர்டி பிடிச்சி அங்கேருந்து பக்கத்தில் ஒரு 800 மீட்டர் தான் நடக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஓகேங்க, நம்ம இப்போ இங்கே இருக்கிறது வந்துட்டு சனம் சாய் அப்படிங்கிற ஒரு எம்ஆர்டி லைனில் இருக்கிறோம், ஸ்டேஷனில் இருக்கிறோம். ஸோ இங்கேருந்து நம்ம வந்து பணம் பேங்க் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்ஆர்டி ஸ்டேஷன் இருக்குது. ஸோ அங்கே இறங்கி அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வாக்கப் டிஸ்டன்ஸில் தான் நமக்கு அந்த பிக் புத்தா டெம்பிள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள் எப்படி டிக்கெட் எடுக்கிறோன்னா, ஃபஸ்ட் நம்ம இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அதில் வந்துட்டு இப்போ நம்ம இருக்கிறது வந்து சனம் சாய், நம்ம போகக்கூடியது வந்துட்டு பேங்க் பாய். ஸோ B33 fix பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா 22 பாட்டு காட்டுது. நம்ம வந்துட்டு இதை கேஷை வந்து இதில் இன்சர்ட் பண்ணலாம். கேஷை இன்சர்ட் பண்ணிட்டோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு டிக்கெட்டு விழுந்துருச்சு, அதுக்கப்புறம் கேஷு விழுந்துருச்சுங்க, மிச்ச சேஞ்ச் விழுந்துருச்சு. ஸோ 28 பாட்டு, அப்புறம் இது போக டிக்கெட்டு. ஸோ இந்த ரெண்டுமே நமக்கு வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் தாங்க டிக்கெட் எடுக்கிறது. ஓகேங்க, வாங்க நம்ம இந்த பக்கமாக அப்படி போக வேண்டியதான். வாங்க, நமக்கு அந்த டிக்கெட் இருக்குது, அதுக்கு எது இருக்கு இல்லையா, நம்ம அந்த டோக்கன் அப்படி அதில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஓப்பன் ஆயிரும். அப்படியே இது பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. ஓகேங்க, இதான் நம்ம பிளாட்ஃபார்முக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள். ஸோ நம்ம இதில் தான் நம்ம ஏறி போகணும். நம்ம போகணும், ரைட்டில் போகணுமா லெஃப்ட்டில் போகணுமான்னு ஒரு தடவை பார்த்துக்கிடுவோம். நம்ம இருக்கிறது வந்து சனம் சாயின் தான் இருக்கிறோம். ஸோ நம்ம போகக்கூடியது வந்து பேங்க் பாய். ஸோ அதுலேருந்து 3வது ஸ்டாப்பு தான். ஸோ அதுலேருந்து இறங்கி நம்ம கொஞ்சம் தூரம் நடந்தாலும் கோயில் வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் 1க்கு வரும்னு போட்டிருக்கு. பிளாட்ஃபார்ம் 1 இதுதான். ஸோ இதில் தாங்க நம்ம போகணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், ஒரு ட்ரெயின் வந்தோன்னே ஏறி போகலாம் அப்படியே. ஓகேங்க, வந்துருச்சு பாருங்கள், நம்மளோட எம்ஆர்டி வந்துருச்சு. ஸோ அப்படியே நம்ம ஏறி போக வேண்டியதாங்க. அங்கே பாருங்கள், செம்ம கூட்டம் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. பரவாயில்ல, வாங்க போகலாம். ஓகேங்க, நம்ம வந்துட்டு அந்த பேங்க் பாய் வந்துட்டு எம்ஆர்டி ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். ஸோ இன்னும் இப்படி எக்ஸிட் ஆக வேண்டியதான். ஸோ இந்த வழியாக ஃபஸ்ட் நம்ம எக்ஸிட் ஆகிட்டு வெளியே போயிட்டு அந்த புத்தா டெம்பிள் எப்படி போகிறதுன்னு பார்ப்பாங்க. வாங்க. ஸோ நம்ம எக்ஸிட் ஆகும்போது அப்படியே இந்த காயின் அப்படியே உள்ளே போட்டாலே போதும், டோர் ஓப்பன் ஆயிரும், அப்படியே வெளியே வர்றது தான். ஓகே, இதே மாதிரி தாங்க சிஸ்டம் வந்துட்டு நம்ம இங்கேயும் பார்த்தோம். கோலாலம்பூர்லேயும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ தாய்லாந்துலேயுமே அதே மாதிரி தாங்க சிஸ்டம் இருக்குது. பிரிட்ஜு இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரெட் கலரில் பெயிண்ட் அடித்து சூப்பராக வச்சுருக்காங்க. அதுக்கு இந்த பக்கமே பாருங்களேன், அப்படியே போட்லாம் பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணி நல்லா ஒரு அட்ராக்டிவாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போதே டூரிஸ்ட்டுக்கு வந்து நல்ல ஒரு அட்ராக்டிவ் ஒரு மைண்டு இருக்குங்க, போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஏலாச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை இருக்குங்க. இங்கே நம்ம வந்துட்டு வாங்க, நம்ம எது குடிக்கலாம், லெமன் சோடா குடிக்கலாம். எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 50 பாட் போட்டிருக்காங்க. வாங்க குடிச்சு பார்ப்போம். ஸோ இது எப்படி இது இருக்குது, என்னென்ன இதெல்லாம் இருக்குங்கிறத போட்டிருக்காங்க டீட்டெயிலாக.
என்ட்ரன்ஸ்ன்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். இங்கே பாருங்க. ஸோ இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போனோம். ஸோ வாங்க அப்படியே மெல்ல போகலாம் வாங்க. இங்கே பாருங்க, நம்ம இங்கே உள்ள வந்தோடனே இங்கே பாருங்கள், இந்த புக் புத்தாவோட ஒரு இது வீடியோ மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த போட்டிருக்காங்க பாருங்க, பிக் புத்தாவுக்கு போகக்கூடிய வழியை தான் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இந்த பக்கம் தான் நேராக போகணும்னு நினைக்கிறேங்க. ஓகேங்க, நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பிரா மகா செடி மகா ரட்ச மோங்கான் அப்படிங்கிற ஒரு பில்டிங்க்கு வந்திருக்குறோங்க. இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக இதோட டைம் வந்து 6 மணி க்ளோஸு. நம்மளுக்கு வந்துட்டு அந்த பிக் புத்தா டைம் வந்து 9 மணி வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இதை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு போயிடுவோம். இது பாருங்களேன், பிரா மகா செடி மகாங்கிறது அது வந்து நம்ம தமிழில் ஒரு மகா பெரும்பொருள் பரம்பொருளே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு சொல்கிறோம்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு வேர்டு தான் நினைக்கிறேங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சது அந்த மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் தமிழுக்கும் இந்த மொழிக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்கிறது இதில் நல்லா தெளிவாக தெரியுதுங்க. போகலாம், எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. செம்மையாக இருக்குங்க பாருங்கள், இடம் நல்ல நீட்டான வச்சுருக்காங்க, அருமையாக இருக்குது. வாங்க பார்க்கலாம் உள்ளே என்ன இருக்குன்னு. முன்னாடி அங்கே ஒரு ஆக்சுவலாக நம்ம இந்த இடத்துக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இங்கே ஒரு சைனேஜ் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்களேன். ஸோ இங்கே இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக போட்டிருக்காங்க. இங்கே வந்து ரொம்ப அமைதியை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த பிளேஸை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அவ்வளோ அமைதியாக சைலண்டாக இருக்குங்க. அங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க பாருங்கள். ஸோ இங்கேயுமே வந்துட்டு புத்தர் தாங்க இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ பாருங்கள், ஆமாங்க, இங்கேயுமே புத்தர் தான் இருக்கிறாரு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குங்க. வாங்க, இங்கே லிஃப்ட் இருக்குது, நம்ம லிஃப்ட் பிடிச்சி நம்ம நெக்ஸ்ட் லெவலில் என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாங்க. அப்படியே அந்த லிஃப்ட்டுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மரத்திலான ஒரு சேர் எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க பார்க்கவே, அருமையாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், லிஃப்ட்டு மொத்தம் 5 மாடி இருக்குது. ஸோ இப்போ 5th ஃப்ளோர்லேருந்து லிஃப்ட்டு கீழே வந்துட்டு இருக்குங்க. இங்கே பாருங்க, நம்ம இங்கே வந்து 3வது மாடிக்கு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம முதல்ல போனது 2ஆம் மாடி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா புத்தரோட சிலைகள் தாங்க, எல்லாம் புத்தரோட சிலைகளாக வச்சுருக்காங்க, அருமையாக வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்று ஒவ்வொரு உலகத்தில் பண்ணது மாதிரி இருக்குது. அதேமாதிரி ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு சித்தர் இருந்த மாதிரி, ஒவ்வொரு காலநிலையிலையும் சித்தர் எப்படி இருந்தார், புத்தர் எப்படி இருந்தார், அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.
இந்த பக்கம் எல்லாமே அதே தான். இங்கே ஃபுல்லாமே அதே தாங்க இருக்குது. புத்தரோட சிலை தான் இருக்குது. இங்கே பாருங்கள், எந்த பக்கம் பார்த்தாலும் புத்தர் சிலை தான். செம்மையாக இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், கண்ணாடியில் ஆனது. இங்கே பாருங்கள், ஒன்று ப்ளூ கலரில் இருக்குது, ஒன்று ரெட் கலரில் இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், க்ரீன் கலர்லேயும் இருக்குதுங்க. செம்மையாக இருக்குங்க பாருங்கள். எல்லா மாதிரியான டிசைனில் இருக்குதுங்க. அழகாக இருக்குங்க. செம்மையாக பண்ணியிருக்காங்க. அதை இன்னும் அழகாக அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. அதான் இருக்குல்ல ரொம்ப பெரிய விஷயம். இங்கே பாருங்களேன். எப்பா வந்தீங்கன்னா உங்களுக்கு இதை பார்க்கறதுக்கே நேரம் சரியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அவர் பயன்படுத்தின இது மாதிரி இருக்குது. பாருங்கள், ஒன்று எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்களேன். அப்பா, நம்ம வெளியில் அந்த பில்டிங் பார்த்தால, ஸோ ஒரு மணி மணியான ஒரு டிசைனில் அந்த இது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதோட ஒரு இது மாதிரி ஒரு சாம்பிள் மாதிரி இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கங்க, எவ்வளோ புத்தர் சிலை இருக்குது பாருங்கள். புத்தர் ஒவ்வொரு டிசைன் இதுலேயும் படுத்திருக்க மாதிரி ஒன்று இருக்குது, உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி இருக்குது, உட்காந்துருக்க மாதிரி இருக்குது, எல்லா மாதிரியும் இருக்குங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இடங்கள்லாம் பாருங்கள். அப்பா, புத்தரோட ஃபுல்லாக புத்தரோட சிலை தாங்க இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குங்க. ஒவ்வொரு உலோகத்தில் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று மரக்கட்டையில் பண்ணியிருக்காங்க, ஒன்று கல்லில் பண்ணியிருக்கிறாங்க, ஒன்று கோல்டு, ஒன்று சில்வர், அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் செமையாக பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன். ஓகேங்க, இப்போ நம்ம வந்து மூணாவது மாடி பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து அடுத்து நாலாவது மாடி போய் பார்க்கலாம் வாங்க. இங்கேயும் பாருங்களேன், ஃபுல்லாக இங்கேயும் புத்தரோட சிலை தான் வச்சுருக்காங்க. இது அடுத்த நாலாவது மாடியில் இருக்கிறோம். இங்கே ஒருத்தர் சாமியார் இருக்கிறாருங்க. ஸோ அவரோட ஒரு இதையும் வச்சுருக்காங்க, சிலையும் வச்சுருக்காங்கங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க இந்த பிளேஸு. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது, சூப்பருங்க. இங்கே பாருங்க, அஞ்சாவது மாடிக்கு வந்தால் இங்கே பாருங்கள், இங்கே அருமையாக இந்த வெளியில் உள்ள அந்த ஒரு சைனேஜ் மாதிரி சிம்பிள் மாதிரியே இங்கே உள்ளேயும் வச்சுருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வா, செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. என்ன இவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், கீழே பாருங்கள், இதெல்லாம் கண்ணாடி இல்லைங்க. கண்ணாடி வேணாலும் பண்ணதுக்கு அதுக்கு மேலே இருக்கிறதும் கண்ணாடி, இதுவுமே கண்ணாடி தாங்க. அங்கே பாருங்கள், எனக்கு லைட்டு பட்டு அதுக்கு டோட்டலாக அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்கள். மேலே வரைக்கும் அந்த லைட்லாம் வச்சு ஒரு அருமையாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க, அருமையாக இருக்குது.
வியூ இங்கே பாருங்கள், நம்ம மேலேருந்து பார்க்குறோம், வியூ பார்க்குறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இடம். சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இடம்லாம் செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதான் அங்கே பிக் புத்தா. ஸோ ஏதோ வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம அதனால் பார்க்க முடியாதுங்க. ஸோ நம்ம வந்து கோயிலுக்கு மட்டும் போய் பார்த்துட்டு வரலாம். இங்கே வேலை நடந்துகிட்டு இருக்கனால இன்றைக்கி நம்ம பிக் புத்தாவை பார்க்க முடியாது, ஃபுல்லாக பார்க்க முடியல. ஸோ இது எப்போ கம்ப்ளீட் ஆகுதோ தெரில, பார்க்கலாங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வேளை வரும்போது கண்டிப்பாக இதை நம்ம பார்க்கலாம். இங்கே ஒரு பிக் புத்தா இருக்கிறாரு. ஸோ வாங்க, நம்ம இங்கே தான் போக வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக மோஸ்ட்லி நம்ம அதுக்கு முன்னாடி இங்கே தான் வந்து பார்த்துட்டோம். ஸோ வாங்க, நம்ம இந்த இடத்துக்கு நம்மளால் போக முடியுதான்னு பார்ப்போம். வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம லெவல் 1ல் இருக்கிறோங்க. லெவல் 1லேயுமே எல்லாம் அந்த புத்தரோட சிலை தான் இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், பன்றி, நாய், கோழி, குரங்கு, இதை மாதிரி சிலைகள் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாட் பக்னம் பாசி கொராயின் அப்படிங்கிற ஒரு இடத்தோட இந்த இடம் தான். ஸோ இதோட வந்துட்டு ஒரு சாம்பிள் பிக்சர் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குங்க பாருங்கள். இந்த பக்கமும் பாருங்கள், ஃபுல்லாக நம்மளோட புத்தரோட சிலை தாங்க வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம வந்துட்டு வாட் பக்னம் பாசிக்குராயின் அப்படிங்கிற ஒரு டெம்பிளுக்கு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த புத்த சிலை வந்துட்டு அண்டர் ரெனோவேஷனில் இருக்குங்க. இது தெரியாமல் நான் வர வந்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்ததுக்கு நம்ம எவ்வளோ பார்க்க முடியுமோ பார்த்துட்டு போவாங்க. ஓகே வாங்க, அப்படியே நம்ம இந்த பக்கம் உள்ளே போகலாம். இங்கே புத்தர் சிலைலாம் எவ்வளோ அருமையாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அதுக்கு உண்டியலில் காசு போட்டிருக்காங்க. ஸோ அந்த காசுலாம் எடுக்கிறாங்க பாருங்கள். இந்த பாருங்கள், அந்த காசெல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புத்தர் வந்து படுத்த மாதிரியான ஒரு சிலை இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ புத்தர் எங்கே போனாலுமே புத்தர் சிலை தாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. ஓகே வாங்க, நம்ம அப்படியே அந்த பக்கம் உள்ளே போய் பார்க்கலாம். இந்த பக்கம் கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புத்த பிச்சுக்கள்லாம் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம அதை பார்க்க முடியுதான்னு பார்ப்போம். பிச்சுக்கள்லாம் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப சைலண்ட்டாக இருக்குதுங்க இடமே. கோயிலுக்குள்ளே எப்படி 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 இருக்குன்னு போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இந்த இதெல்லாம் ஆக்சுவலி இந்த thailand ஐ பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் இந்த தங்க முலாம் மாதிரி தாங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஒரிஜினல் கோல்டு கிடையாது, பட் ஸ்டில் அந்த மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கணுங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஓகேங்க, இன்றைக்கி வந்துட்டு இந்த புத்தா ஸ்டாச்சு அண்டர் ரெனோவேஷன் இருக்கறனால நம்மளால் பார்க்க முடியல. ஸோ watpaknam Bhasicharoen Bangkok. So நம்ம இங்கே தான் வந்தோம். ஸோ இன்றைக்கி ரெனோவேஷனில் இருக்கிறனால நம்மளால் பார்க்க முடியல. ஸோ பக்கத்தில் இருக்கிறத மட்டும் நம்ம பார்த்தோம், அது நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இது நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் இந்த இடத்துக்கு நான் வரும்போது நான் அதை கண்டிப்பாக நான் கவர் பண்ணுறேங்க. இந்த முறையை என்னால் பார்க்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் இது வரும்போது கண்டிப்பாக நான் இந்த இதை நான் கண்டிப்பாக கவர் பண்ணுறேங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோடு நான் முடிச்சுக்கிறேன். ஸோ நம்ம எங்கே வந்திருக்கோம் பாருங்கள், watpaknam Bhasicharoen Bangkok. So இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்க, நான் வேறு ஒரு நல்ல எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் then bye from முத்துங்க. பாய். ஆக்சுவலாக பார்த்தீங்களா, இந்த பிக் புத்தை வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குன்னு நினச்சா நான் ஆக்சுவலாக நல்லாயிருக்கும் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி வந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம நேரம் சரியில்லை, இன்றைக்கி வந்து பார்க்க முடியல. சரிங்க, ஓகே, பரவாயில்ல. ஸோ நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். ஓகேங்க, வாங்க நம்ம திரும்ப அப்படியே வீட்டுக்கு போகலாம். ஸோ இன்றைக்கி இந்த எபிசோடில் நம்ம எந்த பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு பார்க்க போகிறது வந்துட்டு டலட் ரோம் ஹூக் அப்படின்னு ஒரு மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். அந்த மார்க்கெட்டுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா மீக்லோங் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க.
Again, right? Today I am the tour guide. I come here for this trip for whole day.
இப்போ பாருங்கள், ஆக்சுவலாக நம்ம இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது வந்துட்டு ட்ரெயின் ட்ராக்கில் தாங்க நடந்துகிட்டு இருக்கிறோம். அங்கே பாருங்கள், ஆக்சுவலாக நம்ம இப்போ இந்த கடை பார்த்தோம் இல்லையா, நம்ம இந்த ட்ரெயின் ஷாப், இது வந்துட்டு 45 வருஷமாக இந்த மார்க்கெட் வந்து இங்கே இயங்கி வந்துட்டு இருக்குங்க. இங்கே இருக்கிறது பாருங்கள், இந்த ட்ரெயின் தான் இங்கேருந்து வரும்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, ஆக்சுவலாக நம்ம ட்ரெயின் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். வா, செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஸ்லோவாக போகுது பாருங்களேன். அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. எப்படி கடையை எடுத்துக்கிட்டே வராங்க பாருங்கள், கடையை போட்டுக்கிட்டே வராங்க. நம்ம வழி ஆக்சுவலாக வண்டி ட்ரெயின் பின்னாலே தான் போயிட்டுருக்குறோம். அங்கே பாருங்கள், இந்த பக்கம்லாம் கடையெல்லாம் போட்டாங்க பாருங்கள், டக்கு டக்கு டக்குன்னு கடையை போட்டாங்க பாருங்கள். இது எல்லா கடையும் பேக் டு நார்மல் மாதிரி பழைய பழைய உள்ளே தள்ளி வச்சது அப்படியே வெளியே எடுத்து வச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், இந்த ட்ரெயின் இருக்குல்ல, ஸோ ட்ரெயின் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரியே ஒரு டிசைனில் போட்டு இங்கே ஒரு கடையே போட்டாங்க பாருங்கள்.